ஸ்வீட்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவே ரொம்ப ஹெல்தியான வெள்ளை பூசணிக்காயில செஞ்ச ஸ்வீட்டா இருந்தா சாப்பிட்றவங்களுக்கும் அதை செஞ்சு கொடுக்குற நமக்கும் ரொம்பவே திருப்தியா இருக்கும். இந்த வெள்ளை பூசணியில மருத்துவ குணம் நிறையவே இருக்கு. ரொம்ப சிம்பிளா ஈஸியா ரொம்ப டேஸ்டியா எப்படி ஸ்வீட் செய்யலாம்னு பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற இது போல சிம்பிளான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேஷன் கிடைக்கும். மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது வெள்ளை பூசணிக்காய் பாதி வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். ஒரு முழு பூசணிக்காயில பாதி எடுத்திருக்கேன். இது வந்து முழு பூசணிக்காய் ஒன்றரை கிலோ இருந்தது. ஸோ முக்கால் கிலோ அளவுக்கு இது இருக்கும். இதுல இந்த உள்ள இருக்கிற அந்த தேவையில்லாத பார்ட்டை மட்டும் நம்ம எடுத்துடலாம். மேல இருக்கிறது அந்த விதைகளோட சேர்ந்து மொத்தத்தையும் நம்ம எடுத்துடலாம். விதை வந்து எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நல்லா ரிமூவ் பண்ணிருங்க. ஸோ இப்போ அதுக்கு மேலே இருக்கிற இந்த தோலையும் இது போல் ஒரு பீலர் வச்சு நல்லா ரிமூவ் பண்ணிக்கோங்க. கத்தியில் கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை பார்ட் எல்லாமே இல்லாத அளவுக்கு நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதே போல் ஒரு துருவியில் நம்ம துருவிட்டு வந்துடலாம். பெருசுலேயே துருவிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு செய்கிறதா இருந்தால் அந்த சின்னதில் துருவிக்கோங்க. சின்னதில் சீக்கிரமாக வராது. பாருங்க, இது போல் தண்ணியோட தான் நம்ம எடுத்திருக்கோம். அதில் எதையுமே வேஸ்ட் பண்ணலை. இப்போ நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இது இரநூத்தி ஐம்பது மில்லி கப்பு. அந்த காயில் இருக்க தண்ணியோட மட்டும் அளந்துக்க போகிறோம். ஒரு கப், ரெண்டு, மூணு, நாலு, ஒரு அரை கப் சேர்ந்துருக்கு. அந்த தண்ணியோட தான் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தம் நாலரை கப் நம்ம எடுத்திருக்கோம். இதை நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வேக விட்டுறணும். இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு குக் ஆகும். வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், லைட்டாக தான் தண்ணி இருக்குது. ஸோ நமக்கு தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்கணும். மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரி பருப்பு நல்லா சின்ன சின்னதாக உடச்சி போட்டு அதில் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்து வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா முழுவதுமாக வத்திருச்சு.
இந்த டைமில் மெஷர் பண்ணோம் இல்லையா, அதே கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். நாட்டு சக்கரைனா எக்ஸஸாக சேர்த்துக்கோங்க, அதில் ஸ்வீட் கம்மியாக இருக்கும். எனக்கு இது கரெக்டாக இருந்தது. ஸ்வீட் நல்லா சாப்பிடுவீங்கன்னா ஒன்றரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்க்கறதா இருந்தால் அதை நல்லா கரைச்சிட்டு மணல்லாம் இருக்கும், அதனால வடிகட்டிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஜீனி கரைஞ்சதுமே ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தண்ணி இருக்கும்போதே சேர்த்தோன்னா எல்லா பக்கமும் கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். கலர் வந்து இயற்கை கலரில் சூப்பராக இருக்கும், அதுக்காக நான் இதை சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. தேவைப்பட்டால் கேசரி பவுடர் கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு தண்ணியில் கலந்து சேர்த்துக்கலாம். இதே போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஈஸியாக வெந்துடும். அடி கனத்த பாத்திரமாக எடுத்து நீங்கள் செய்யுங்க. தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு, கலர் கூட சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட இல்லை, அந்த ஜீனியோட தண்ணியும் கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரிகளை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த முந்திரி வறுத்த நெய் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். எக்ஸஸாக ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். மொத்தம் ரெண்டு டீஸ்பூன் இப்போ நெய் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தோம், அதில் மீதி இருந்ததே இதில் சேர்த்தனால மொத்தமே மூணு டீஸ்பூன் இருந்தாலே போதுமானது. பாருங்க, கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பார்க்கறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இந்த சிம்பிளான ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, சுகர் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வெள்ளை பூசணிக்காயில நம்ம ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம். வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ஹெல்தியான இந்த ஸ்வீட்டை அவங்களும் ஒரு நாள் டேஸ்ட் பார்க்கட்டும். இதே போல ஈஸியான ஸ்நாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம சேனல்ல நிறைய இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட மறுபடியும் சந்திக்கலாம். Thank you.